Ummachi Kaapathu பக்தி சேனல் நேயர்களுக்கு அடியேன் ரசிகை லலிதாவின் பணிவான வணக்கங்களும் நமஸ்காரங்களும். இன்றைய தினம் பங்குனி உத்திரம் அப்படிங்கிற ஒரு அருமையான விஷயத்தை பத்தி பேச போறோம். பங்குனி மாதம் அப்படிங்கிறது வந்து தமிழ் மாதங்கள்ல பன்னிரெண்டாவது மாதம். அதுல பௌர்ணமி திதியோட உத்திர நட்சத்திரமும் சேர்ந்து வர்றதுனால நம்ம வந்து பங்குனி உத்திரம் அப்படிங்கிறத வந்து சீரும் சிறப்புமா கொண்டாடுறோம். இது பொதுவா ஆலயங்கள்ல தான் ரொம்பவே விமரிசையா கொண்டாடுறோம் அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம். இதுல அதாவது பன்னிரெண்டாவது மாதம் உத்திர நட்சத்திரம் பார்த்தோம்னா இருபத்தேழு நட்சத்திரத்துல இதுவும் பன்னிரெண்டாவது நட்சத்திரம், உத்திர நட்சத்திரமும் பன்னெண்டாவது நட்சத்திரம். பன்னிரெண்டாவது மாதம் பன்னிரெண்டாவது நட்சத்திரத்தோட இந்த பௌர்ணமி திதி சேர்ந்து வரும்போது அதை வந்து நம்ம பங்குனி உத்திரம் அப்படின்னு கொண்டாடுறோம். இதுல வந்து பெரிய பெருமை என்ன அப்படின்னு கேட்டோம்னா, பொதுவா நம்மளோட சொந்த கடவுள் கந்த கடவுள் இருக்கார் இல்லையா, அவருக்கான திருக்கல்யாணம் அப்படிங்கிறது தான் நம்ம முதல்லவே ஆரம்பிப்போம். ஒரு பிள்ளையார் சுழி போடணும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஈசனோட திருக்கல்யாண வைபவத்துல வந்து முதல்ல நிக்கிறது யாரு, டாப் லிஸ்ட்ல இருக்கிறது யாரு அப்படின்னு கேட்டோம்னா முருகனோட தெய்வானை, முருகன் தெய்வானை கல்யாணம் அப்படின்னு தான். சரி, அப்ப பங்குனி உத்திரம் அப்படின்னு எடுத்தனோடனே எல்லாருக்கும் வந்து எல்லாரோட மனசுலயும் முதல்ல நிக்கிறது யாரு அப்படின்னு கேட்டோம்னா முருகன் அப்படின்னு பார்த்தோம். இதுல ஏன் அப்படி இருக்காரு அப்படின்னா, பன்னீரு கை வேலவனே அப்படின்னு அவருக்கு வந்து மொத்தம் பன்னிரெண்டு கை. அதனால எல்லாமே பன்னிரெண்டு பாருங்களேன். மாதம் பன்னிரெண்டு, நட்சத்திரம் வந்து பன்னிரெண்டு, பன்னிரு கை வேலவன் நம்மளோட சொந்த கடவுள் அப்படின்னு ரொம்ப அழகா இதை ஒரு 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 அழகா ஒரு இணைப்போட சேர்த்துதான் நம்மளோட பெரியவங்க எல்லாம் ரொம்ப அழகா இந்த பன்னிரெண்டுங்கிற விஷயத்த ரொம்ப அழகா இணைச்சுதான் கொண்டாடி இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். பொதுவா நம்மளோட உறவினர்களா இருக்கட்டும், பந்தங்களா இருக்கட்டும், இல்ல சொந்தங்கள் எப்படி வேணா எடுத்துக்கோங்களேன். ஒரு கல்யாணத்துக்கு போனோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அதுக்கு அதுக்கான முன்னேற்பாடு அப்படின்னு சொல்றோம்ல. முத நாள் எப்படி அட்டன் பண்ணணும், மறுநாள் கல்யாணத்துக்கு எப்படி அட்டன் பண்ணணும், நிறைய விஷயங்கள்லாம் பார்ப்போம் அதை அட்டன் பண்றதுக்குன்னு. ஆனா இந்த தெய்வ திருமணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்ச நஞ்சம் கொஞ்ச நஞ்சமா இல்லை, அப்படியே அளப்பரியன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அந்த லிஸ்ட்ல எடுத்தோம் அப்படின்னா முதல்ல டாப் லிஸ்ட் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், முருகனை பார்த்துட்டோம் அப்படின்னு. சிவன் பார்வதியோட கல்யாணம், அதே மாதிரி பெருமாள் தாயாருக்கு உண்டான கல்யாணம், ராமர் சீதையோட கல்யாணம் திருக்கல்யாணம், அதே மாதிரி இப்படி ஒரு ஒரு இறைமுத்திரனும் தம்பதி சமதிரா அந்த திருக்கல்யாணத்தை பார்த்தோம்னா ஒரு கோவிலே நடக்கிறது, எல்லா கோவில்கள்லையும் பார்த்தோம் அப்படின்னா திருக்கல்யாணம். அந்த திருக்கல்யாணத்தை வந்து பாக்குறதுக்கு நமக்கு தான் இந்த ரெண்டு கண்ணு போராது அப்படின்னு சொல்லணும். எந்த கோவிலுக்கு போறது, எந்த திருக்கல்யாணத்தை பாக்குறது அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய டஃப் டாஸ்க் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் இந்த ஆன்மீக வழியில இருக்கவங்களுக்கு அப்படின்னு பார்த்தோன்னா இந்த திருக்கல்யாண வைபவம் இருக்கு இல்லையா, அது நம்மளுக்கு தான் டஃப் டாஸ்க்கு. அது காத்தால ஒரு கோவில், மத்தியானம் ஒரு கோவில், சாயந்தரம் ஒரு கோவில், நம்மளுக்கு வந்து எந்த கோவிலுக்கு போறது, எந்த திருக்கல்யாணத்தை பாக்குறது, எப்படி பாக்குறது அப்படின்னு, இந்த எப்படி பாக்குறது அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதுலதான் ஒரு பெரிய விஷயமே இருக்கு. நாம எப்படி வந்து இந்த திருமண உறவுகள் அப்படிங்கும்போது இந்த திருமண பந்தத்துக்குள்ள நுழையும் போது பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு நிறைய முறை சொல்லப்பட்டிருக்கு. முத நாள் வந்து அப்படின்னா மாப்பிள்ளை வீட்டுல இருந்து அழைப்போம், நிச்சயதார்த்தம் அப்படின்னு ஒண்ணு பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா அதுக்குண்டான சடங்குகள்லாம் இருக்கும். அதுக்கப்புறமா அந்த கல்யாண விஷயம், அந்த திருக்கல்யாணம் அப்படின்னு போகும்போது அந்த மாங்கல்ய தாரணம் அப்படிங்கிற வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் நடக்கும் இல்லையா? இது எல்லாமே இறைமூர்த்தங்களுக்கும் செஞ்சு அழகு பார்ப்பாங்க. இப்போ முருகன் தெய்வானை கல்யாணம் அப்படின்னு பார்த்தோம்னா இதுலதான் வந்து ரொம்ப அழகா பண்ணுவாங்க. என்ன அப்படின்னா மாப்பிள்ளை வீட்டாரை வந்து எப்படி அழைக்கிறது, பெண் வீட்டார், அதாவது தெய்வானை வீட்டுல இருந்து பெண் வீட்டார் இல்லையா, அது மாதிரி முருகன் வந்து இப்போ பையன் வீடு அப்படின்னா தனித்தனியா பிரிஞ்சு அழகா அந்த மாப்பிள்ளை வீட்டாரை எப்படி நம்ம வந்து அழைப்போமோ அதே மாதிரி அழைச்சு அவங்களுக்கு வந்து அந்த மரியாதையெல்லாம் செய்வோம் இல்லையா, அதே மாதிரி மரியாதையெல்லாம் பண்ணி அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா அந்த நிச்சயதார்த்தம் அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த இரண்டு வீட்டாரும் அழகா ஒரு நிச்சயதார்த்தம் பண்ணும்போது அப்பதானே இந்த திருமணம் அந்த அழைப்பிதழ் அப்படிங்கிறதே வந்து அந்த இடத்துல தான் படிப்பாங்க. பொதுவா நிச்சயதார்த்தத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த நாள் இந்த நேரத்துல இந்த இடத்துல வந்து நாங்க கல்யாணம் பண்றோம், எங்க பெண்ணை வந்து இவர் இந்த வரனுக்கு கொடுக்குறோம், இந்த வரன் வந்து என்னுடைய என்னோட பெண்ணை வந்து திருமணத்தை வந்து எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா. இதை வந்து இறைமூர்த்தத்தோட திருக்கல்யாணத்திலயுமே ரொம்ப அழகா சீரும் சிறப்பா பார்ப்பாங்க. அப்ப நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டோம்னா, இந்த குடும்ப உறவுகள் குடும்ப உறவுகள் குடும்ப உறவுகள்னு சொல்றோமே, இந்த பந்தம் வந்து இந்த குடும்பம்ங்கிற இந்த ஒரு அழகான அமைப்பு, அதுல இந்த திருமண பந்தம் அப்படின்னு சொல்றதுக்கு வந்து எவ்வளவு தூரத்துக்கு வந்து அந்த முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கறது எல்லாத்தையுமே நாம திருக்கல்யாணத்துல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக திருக்கல்யாணம் அப்படின்னு என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா, சுவாமி கூட வந்து கல்யாணம் பண்ணிட்டு அவரும் இந்த மாதிரி தானே இருக்காரு, அதுதான் நீங்க சொல்ல வர்றீங்க அப்படின்னு. கல்யாணம் திருமண பந்தம், அந்த கல்யாணம் அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயமே இல்லை அப்படிங்கிறது தான் ரொம்ப அழகா நம்ம என்ன பண்ணாங்கன்னா, பசுவாகிய ஆன்மா பதியாகிற ஈசன் அவரை போய் நம்ம அடையணும் அப்படிங்கும்போது இந்த விஷயத்துக்குள்ள இந்த பந்தத்துக்குள்ள அழகா நுழைஞ்சு நம்ம எப்படி வந்து அந்த முக்திங்கிற நிலைக்கு எடுத்துட்டு போறோம் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை தான் அந்த திருக்கல்யாணத்துல ரொம்ப அழகாவே சொல்லியிருக்காங்க. பொதுவா ஒரு சாதாரண கல்யாணத்துக்கே பார்த்தோம் அப்படின்னா நம்மளை தயார் பண்ணிக்கிறதுங்கிறது வந்து கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, அப்படி தயார் பண்ணிக்கிறோம். ஆனா நம்ம பார்க்க போறது என்னது, சுவாமி இறை மூர்த்தங்களோட திருக்கல்யாணம் அப்படின்னு. அதுக்கு நாம தயார் பண்ணிக்கணும் அப்படின்னா நம்மளை வந்து சுத்தபத்தமா வச்சுக்கணும். பங்குனி உத்திரத்து நாள்ல காலை காத்தால ஏந்துக்குவோம், காலை கடல்ல ரொம்ப அழகா முடிச்சுட்டு இன்னென்ன கோவில என்னென்ன ஒரு திருக்கல்யாணம் அப்படின்னா அதை வந்து முதல்ல நாம வந்து எப்படி அதை வந்து பார்க்கணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். குடும்ப சகிதமா போகணும் கண்டிப்பா. அப்பதான் குடும்பத்துல இருக்கவங்க எல்லாருக்கும் தெரியும். ஆஹ் அன்னைக்கு வந்து கண்டிப்பா எங்களால வந்து அலுவலகத்துக்குலாம் போகணும், நாங்க வந்து ஆஃபீஸ் போறவங்க, அதனால எங்களால எல்லாம் பார்க்க முடியாது அப்படின்னா சாயந்தரத்துல எந்த கல்யாணம் இருக்கு, என்ன எங்க பண்றாங்க அப்படின்னு பாருங்க. அந்த கல்யாணத்துல நீங்க என்ன உபயோகம் பண்ண போறீங்க, சுவாமிக்கு தானே ஒரு சின்ன ஒரு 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 முழம் பூவா இருந்தா கூட நாம நம்ம கையால வந்து கொடுத்தோம் அப்படின்னு, அதை வந்து நம்ம கையால மட்டும் இல்ல நம்மளோட குழந்தைகள் கையாலையும் நீங்க கொடுக்க வைங்க. அப்பதான் அந்த திருக்கல்யாணத்தோட கல்யாணம் அப்படிங்கிற அந்த பந்தத்தோட பெருமையை வந்து நம்ம குழந்தைகளுக்கு வந்து நம்ம சொல்லித்தர முடியும். அது மட்டும் இல்ல, இந்த திருக்கல்யாணத்தை பாக்குறதும் சரி, இந்த திருக்கல்யாணத்துக்கு வந்து நம்ம வந்து ஏதானும் அது அது அதற்கு வந்து நம்ம நம்மளால ஆன விஷயங்களை செய்யும் போது வந்து இந்த நம்ம வீட்டுல இருக்கிற அந்த கன்னி பெண்களா இருக்கட்டும், இல்ல ஒரு வரனா இருக்கட்டும், யாரு அதாவது பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் சரி, ஒரு நல்ல ஒரு குடும்ப அமைப்பு ஏற்படணும் அப்படின்னு தானே வேண்டிக்கிறோம் இல்லையா? அதை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த திருக்கல்யாணத்துல வேண்டி அதை வந்து நம்ம ஒரு விண்ணப்பமா சுவாமிக்கு இறைமூர்த்தத்துக்கிட்ட கொடுக்கலாம். நல்ல வரன் அமையணும், நல்ல ஒரு கன்னிகை வந்து நம்ம வீட்டுக்கும் வரணும் இல்லையா? ஒரு நல்ல மாப்பிள்ளை அமையறதும் சரி, இல்ல ஒரு நல்ல மருமகள் அமையறதும் சரி, அதை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா திருக்கல்யாண உற்சவத்துல நாம வந்து ஒரு விண்ணப்பமா சுவாமி கிட்ட வச்சுட்டு வரலாம். நம்ம வீட்டு திருமணங்கள் அப்படிங்கிறது வந்து எப்படி இறைமூர்த்தங்களுக்கு உண்டான தெ- தெய்வீக திருமணங்களா இருக்கும், அதே மாதிரி நம்மளோட தலைமுறையில நம்மளோட குழந்தைகளோட அந்த கல்யாண பந்தம், அந்த அந்த திருமண உறவு அப்படிங்கிறது வந்து வாழையடி வாழையா சிறக்கணும் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? அந்த வாழையடி வாழையா சிறக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த இறைமூர்த்தங்களோட திருக்கல்யாணம் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பாடமா அமையும். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான விஷயத்துல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் ரசிக லலிதா. நன்றி, நமஸ்காரம்.